Fourth of July Independence Day எங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம் and welcome back to my channel friends. நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃபோர்த் ஜூலை யூஎஸ்ல Independence Day. United States got freedom from Great Britain seventeen seventy சிக்ஸில். இந்த நாள் ஜூலை ஃபோர்த் அன்னைக்கு தான் வந்து அவங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சது. அவ்வளோ பெரிய பிரிட்டன் வந்து உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளையும் ஆக்கிரமிச்சு இருந்திருக்காங்க. அந்த காலத்தில் அவங்க நிறைய நாடை வந்து அவங்களுடைய கண்ட்ரோலில் எடுத்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. உலகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த நாடுமே அவங்களுக்கு கீழே இல்லாமே இல்லை அப்படின்ற ஒரு சரித்திரத்தை அவங்க உருவாக்கியிருக்காங்க. மோஸ்ட் எக்ஸ்டென்சிவ் பவராக இருந்திருக்காங்க, குளோபல் பவராக. One third of the in fact quarter of the land area வந்து வேர்ல்டில் அவங்க தான் வந்து அவங்களுக்கு கீழே அடிமையாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ பயங்கரமான ஒரு ஹிஸ்ட்ரி பாருங்க கிரேட் பிரிட்டனுக்கு எப்பவுமே. யூஎஸும் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட தான் சுதந்திரம் வாங்கியிருக்காங்க செவன்டீன் செவன்டி சிக்ஸ்ல, the day of independence. U S மக்களுக்கு ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. பிரிட்டனுடைய ஆளுமையில உலக நாடுகள்ல பாதி பகுதிகள் இருந்திருக்குங்க. அந்த காலத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, the great பிரிட்டனோடைய கண்ட்ரோல்ல four fifty million to five fifty million வரைக்கும் உலகம் ஃபுல்லா அவங்களுக்கு கீழே வந்து இருந்திருக்காங்க. சன் நெவர் செட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பிரிட்டிஷோட எம்பையர்ல. ஏன்னா அந்த அளவுக்கு உலகத்துல இருக்க மேக்சிமம் கண்ட்ரீஸை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணியிருந்திருக்காங்க the great Britain. இந்தியாவோட சுதந்திரம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல கிடைச்சது. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா செவன்டீன் செவன்டி சிக்ஸ்ல கிடைச்சிருக்கு. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல்ல ஹிஸ்டரி, சோஷியல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய காலேஜ் மேட்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் நீங்கள் போடுற ரீல்ஸோட இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கீங்க. ஸோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். Thank you.